Hi friend, welcome to Sanjana Samayal. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பாப்பாவோட பரதம் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் காலண்டர் வெளியீட்டு விழா வச்சுருக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பாப்பா கிளம்பிட்டா.
வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
வாங்க போகலாம். செம்பா எடுத்துருவோம், ரமேஷா எடுத்துருவோம். ஆயிடுச்சு. பாப்பா வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ரெண்டாவது வருஷம் வந்து டான்ஸ் ஆடுறா. போன வருஷமும் டான்ஸ் ஆடினா, இந்த வருஷமும் ஆடினா. கிருஷ்ணர் பாட்டுக்கு தான் வந்து மாடு மேய்க்கும் கண்ணாணி போக வேண்டாம் அந்த பாட்டுக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கா டான்ஸு. ஒரு சில காரணத்துக்காக பாட்டை வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது வந்து ரெண்டு பேர் வந்து இந்த டான்ஸ் ஆடுறது, அம்மா பையன், யசோதாவும் கிருஷ்ணரும். ஆனால் அந்த ரெண்டு கேரக்டரையுமே வந்து பாப்பா வந்து ஒரே ஆள் வந்து பண்ணுனா. ஃபஸ்ட் டைம் வந்து ஒரே ஆளாக வந்து ரெண்டு கேரக்டரையுமே பண்ணி சூப்பராக நல்லா டான்ஸ் ஆடியிருக்கா. பாட்டுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ பிரமாதமாக ஆடியிருக்கா. எல்லோரும் அந்த டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சளி. இங்கிட்டு வா பாப்பா.
சாப்பிடு, போங்க, போய் சாப்பிடுங்க.
வாங்க.
ஆண்டிற்கான நாற்காலியை எங்கள் அன்பு மாமா தொழிலதிபர் சோழர் விஜய் அவர்கள் வெளியிட்ட அன்பு சகோதரர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சகோதரர் சத்யம் சரவணன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
அப்படியே எல்லாத்துக்கும் கையில் கொடுத்தோம்.
அடுத்தபடியாக மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்களுக்கு சால்வை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஐயா சுபாஷ் யாதவ் அவர்களுக்கு திரு ஜெயராமன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். அடுத்தபடியாக ஐயா ராமானுஜ அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார் சகோதரர் ஜெயராமன் அவர்கள். அடுத்து மதுரை மாவட்ட முன்னாள் யாதவ மகாசபை தலைவரும் தற்போது உயர்மட்ட குழு, மாநில உயர்மட்ட குழுவினர் அப்பா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து மதுரை மாவட்ட யாதவ மகாசபை செயலாளர் சகோதரர் செல்லையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி யாதவ சமூக நல அறக்கட்டளை சார்பாக திருமதி ஜெயராம கோனார் அவர்கள் மரியாதை செய்கிறார். அடுத்தபடியாக நமது அன்பு சகோதரி பேராசிரியை சத்யாதேவி அவர்களுக்கு யாதவ மக்கள் நலக்கட்டளை அறக்கட்டளை சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக மதுரை மாவட்ட யாதவ மகாசபையின் இளைஞரணி நட்சத்திரமாக விளங்கும் இரத்த தான நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த இரத்த தானத்தில் முக்கியமாக செயல்பட்ட நமது யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளையில் துருதுரு என்று ஒலிக்கக்கூடிய நமது அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கு அன்பு மாமா சகோதரர் பிச்சை அவர்கள் ஒரு சிறிய கௌரவம் கொடுக்கின்றார்கள், அன்பு பரிசு கொடுக்கின்றார்கள். அந்த இரத்த தான முகத்தை சகோதரர் ஜெயராம் குமார் அவர்களுடன்
அடுத்து புத்தூர் sanjana samayal ஆமாம் சார்.
அடுத்து நமது இரத்த தான முகாமில் சிறப்பாக குருதிக்குடை சந்தானகிருஷ்ணன் அவர்களை அன்பப்பா சோமசுந்தரம் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். தம்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளை சார்பாக.
வந்து முதல் தினம் யாதவ கல்லூரியில் இரத்த தான முகாம் நடத்தினோம். அப்போ என் உடல்நிலை சரியில்லை. நடந்துக்கிட்டே இருக்கும்போது என் வீட்டில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு உடம்பு நிலை சரியில்லை, ஒரு ஆர்வத்தோட எல்லாரும் ரத்த தானம் கொடுக்குறாங்க, இவர் படுத்துக்குவாரோ ரத்தத்தை கொடுத்துருவாரோன்னு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், என் வீட்டில் நான் கொடுக்கல, எனக்கு வரல, என் மகன் கொடுக்குறேன், கொடுத்துக்கிட்டு இருக்கேன், காலேஜில் பெர்மிஷன் வாங்கி அப்படின்னு. அப்போ என் வீட்டில் வந்து எங்கிட்ட ஒரு ரத்தம் கொடுக்கணும்னு நினைச்சீங்க, அது மகன் மூலியமாக கொடுக்குறீங்க அப்படின்ட்டு என் மகனுக்கு சத்ய சரவண சார் அவர்கள் கையால் போடணும்.
தம்பி சந்தோஷ் ஜெயராம் கோனார் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவர்களுக்கு வழக்கறிஞர் ஐயா சத்யம் சரவணன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் யாதவ சமூக நல அறக்கட்டளை சார்பாக. யாதவ கல்லூரி துணைத் தலைவர் அவர்களுக்கு ஜெயராம் கோனார் அவர்கள் மரியாதை. ஐயா சுபாஷ் ஐயா அவர்கள் சகோதரர் ஜெயராம் கோனார் அவர்களின் புதல்வி ராமானுஜ ஐயா, ஐயா ராமானுஜ கோனார் அவர்கள் ஜெயராம் கோனார் அவர்களின் புதல்வி பாப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார். பாப்பா ஒரு நடன கலைஞர், பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒரு சிறப்பான நாட்டிய கலைஞர். பாப்பா அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். சிறப்பு சிறப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு.
ஃபங்க்ஷன்லாம் முடிந்து விட்டது.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதான் எங்களோட காலண்டர்.
ஆமாம்,
பாய், நான் போயிட்டு வரேன் கார்த்திக்.
எல்லாரும் பாருங்கள். வா கார்த்திக்.
இப்பொழுது வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அனைவருக்கும் பாய்.
ஃபங்க்ஷன்லாம் முடிந்து விட்டது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். sanjana samayal encourage பண்ணுங்கள். பாப்பாவோட டான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் எல்லாரும்.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.
அம்மா, என் ட்ரெஸ்.